Hi friends, friends இதே மாதிரி வந்து ஸ்னோ வந்து உங்களுக்கு எடிட் பண்ணணுமா? ஏற்கனவே ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கேன். ஆனால் வந்து நிறைய பேர் என்னன்னா கேட்குறாங்கன்னா டென் செகண்ட் தான் அது பண்ண முடியுமா, அதிகமாக பண்ண முடியாதுன்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக பத்து பத்து நிமிஷம் கூட நம்மளால் பண்ண முடியும். அது நான் எப்படி எடிட் பண்ணுறதுன்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க. வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இது எப்படின்னு ஃபுல்லாக பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள் எடிட்ஸ், அது வந்து edits கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இதே மாதிரி காட்டும் நான் எடிட் பண்ணதெல்லாம். இப்போ நீங்கள் வந்து ப்ளஸ் பட்டன் அழுத்தி கேலரி போயிருங்க. இப்போ நான் மேலே இருக்கிறத ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன் நாற்பது செகண்ட் மட்டும். நாற்பது செகண்டில் நீங்கள் ஒரு நிமிஷம் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் கூட பண்ணிக்கலாம். அது எப்படி பத்து செகண்ட் மேலே வேலை செய்யாது. நம்ம இதை கட் பண்ணி கட் பண்ணி பண்ணிக்கலாம். அது ரொம்ப ஈஸி தான். இதை பாருங்கள், அப்படியே நவுத்திங்க. கரெக்டாக டென் வந்தோடனே டென் வந்துருச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கு பாருங்கள், அதை கட் பண்ணிக்கிறேன். அப்படியே பிரிச்சிங்க, திருப்பி ஒரு டுவெண்ட்டி வந்துன்னா அது ஒரு வாட்டி ஒரு வாட்டி டச் பண்ணிவிட்டு திருப்பி கட் பண்ணிங்க. அப்படியே ஒரு தேர்ட்டி வந்துச்சா. இப்போ ஃபஸ்ட்டில் இருக்கிறத வச்சு கட் பண்ணிப்போம். அப்புறம் ஃபார்ட்டி ஒன் இருக்குது, நம்ம இது கொஞ்சம் கட் பண்ணிப்போம், நவுத்திப்போம், அவ்வளோதான். இது கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எல்லாமே இப்போ டென் செகண்டில் தான் இருக்குது. நம்ம இதெல்லாம் ஃபுல்லாகவே மாற்றிட்டு மேலே பாருங்கள் எக்ஸ்போர்ட், அது வந்து கொடுத்துட்டிங்கன்னா ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் டச் பண்ணுறேன், ரீஸ்டைல் கொடுத்துட்றேன். நோ, திருப்பி நீங்கள் இதே மாதிரி வந்து ரீஸ்டைல் அது வந்து வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்ல. நீங்கள் இப்போ இங்கே டென் செகண்ட் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லுது. கொஞ்சம் நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஆ ஓகே, நீங்கள் கொடுக்குறப்ப இது கரெக்டாக டென் செகண்ட் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வராது. திருப்பி பாருங்கள், ரீஸ்டைல் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு ஸ்னோ நீங்கள் இது வர வரைக்கும்லாம் வெயிட் பண்ணாதீங்க. அது மட்டும் ப்ரோசஸ் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் ஏஐ பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் அது வரைக்கும் வந்து நீங்கள் இதெல்லாம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட் ஆகிடும். பாருங்க, நானும் செகண்ட் கொஞ்சம் அதிகமாகிடுது. அவ்வளோ செகண்டாக இருக்குது இல்லையே. ஓகே, இது வந்துடுச்சு பாருங்க. நான் நாற்பது செகண்ட் தான் கொடுத்துருக்கேன். ஆனால் ஒரு மணி நேரம் சரி பத்து நிமிஷம் அப்படிலாம் வீடியோ கொடுத்தா ரொம்ப லாங்காக போயிடும் வீடியோ. அதனால் நான் ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதே மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் இதே மாதிரியே வந்து பண்ணிக்கலாம். இப்போ இது ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இது மாறினோன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோடு இருக்குது. இது எப்படி ஸ்னோவெல்லாம் சூப்பராக மாறப்போகுது பாருங்கள். ஃபஸ்ட்டு டென் செகண்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கன்வெர்ட் ஆகிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. அப்படியே நேச்சுரலாக இருக்கா பார்த்தீங்களா. ஓகே, இப்போ வந்து இது மாறிட்டு இருக்கு, ரெண்டாவது மாறிட்டு இருக்கு. ஆட்டோமேட்டிக்காக அதே மாறிடும். நெட்டு ஸ்லோ வந்தால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆகும், டைம் எடுத்துக்கும். நெட்டு ஸ்பீடாக இருந்துச்சுன்னா உடனே ஆகும். ஓகே, இதுக்கு நீங்கள் பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே நீங்கள் கேப்கட்டில் போட்டுக்கலாம்.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டாண்ட ஏரியாவில் உங்கள் தெரு உங்கள் வீடு பக்கத்தில் அதுமாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் ஸ்டேட்டஸ்லாம் போடலாம். இது மாதிரி எடிட் பண்ணி சூப்பராக இருக்கும். நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருந்தாலும் உங்களுக்கும் இது மாதிரி வீடியோஸ்லாம் போடலாம் பேசி. ம் இது மாறிடுச்சு. இன்னும் இது மட்டும்தான் மாறணும். வெயிட் பண்ணி இது பார்த்துப்போம். இன்னும் ஒரு இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு டுவெண்ட்டி செகண்ட் இருக்குது. இது மட்டும் மாறிடுச்சுன்னா இதுவும் அதுவும் மாறினா ஓகே. கடைசி இதுவும் மாறிடுச்சு. இன்னும் கேமரா கிளாரிட்டி நல்லா இருந்தால் உங்களுக்கு நேச்சுரலாக சூப்பராகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க. இதே மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம். ட்ராவல்ஸ் வீடியோவும் நான் போடுவேன். பாருங்கள், இது மாதிரி சூப்பராக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நான் ப்ளே பண்ணுறேன். இப்போ டென் செகண்டுக்கு மேலே பாருங்கள், நமக்கு ஒரு வீடியோவாக ஆயிடுச்சு. நாற்பது செகண்ட் ஸ்டேட்டஸ் வைக்கிற மாதிரி. ஃபுல்லாக க்ரீன் இருக்கிறதுனால அந்த ஒயிட் வந்து அந்த அளவுக்கு எடுக்கல. ரோடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இது ஒரு வீடியோ தான் பண்ண போகிறோம். நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் சவுண்ட்லாம் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இதெல்லாம் பண்ண போகிறீங்க. கேப்கட் வேணுன்னா நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சேனல்லே கொடுத்துருங்க. நான் லிங்க் நான் கொடுக்குறேன், அந்த சே அதை போய் பார்த்து செக் பண்ணிங்க. எக்ஸ்போர்ட் கொடுத்துட்டேன். இது உடனே ஆயிடும் உங்களுக்கு. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். பைக்கு அழகாக பைக்கு அதில் பனிலாம் தூவி இருக்க மாதிரி, பனியில் அந்த மரத்தில் தொங்குற மாதிரி இருக்குது பாருங்கள் நேச்சுரலாக. ஹண்ட்ரட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் டவுன்லோடு பார்த்தீங்கன்னா, டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து உங்களோட கேலரியில் வந்து சேவ் ஆயிடும். நீங்கள் அதை எடுத்து எப்படி எடிட் பண்ணணுமோ எடிட் பண்ணிக்கலாம், மியூசிக் போட்டுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். நான் எப்பவுமே நமக்கு வந்து கேப்கட்டு தான். அது முடிச்சுட்டு கே கென் மாஸ்டர் அதுவும் தனியாக பண்ணுவேன். எனக்கு கேப்கட் பண்ணிவிட்டு எதுனா வேறு எதுனா பண்ண முடியலன்னா கென் மாஸ்டர் யூஸ் பண்ணிப்பேன். நீங்கள் கேமரா வந்து எப்பவுமே வீடியோ எடுக்கிறப்ப ரொம்ப ஆட்டாதீங்க. ஸ்டேக் பண்ணிங்கன்னா இது நிறைய நல்லா உட்காராது, பண்ணிடலாம். ஸ்டேக் பண்ணாமல் கேமரா அசையாமல் நல்லா வச்சு எடுத்தீங்கன்னா, கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வீடியோஸ் அவ்வளோ கிளியராக வரும். அது உங்கள் கேமரா பொறுத்து தான் இருக்குது. உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தாலும் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கேப்கட்டை பற்றி தெளிவாக இன்னொரு வீடியோ போடணுன்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். ஏன்னா கேப்கட் வந்து நீங்கள் யூடியூபர்ஸ் ஆகுனீங்கன்னா கண்டிப்பாக கேப்கட்லாம் கண்டிப்பாக வேணும். ஏன்னா அதில் தான் உங்களுக்கு நிறையா அடிஷ்னலாக நிறையா நிறையா இதெல்லாம் கொடுத்துருப்போம், டூல்லாம். நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ண முடியும். ஓகே, முடிஞ்சிச்சு பாருங்க. இதெல்லாம் நான் பண்ணது தான். எப்படி இருக்குது பாருங்கள். பின்னாடி பாருங்கள், செம சூப்பராக இருக்குது பாருங்கள். வேற லெவலில் இருக்குது பாருங்கள். அப்புறம் கொட்டி இருக்குது பண்ணிடலாம்.
இந்த இந்த மாதிரி வீடியோவும் நான் நான் தான் பண்ணேன். இது எவ்வளோ ஃபன்னாக இருக்கு பாருங்க. ஒரு ஆள் நடந்து போகிறது, ஒரு ஆள் நடந்து போகிறது, அதை எப்படி டெக்கரேஷனாக பண்ணி எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ பேசுகிற மாதிரி கூட நம்ம சூப்பராக பண்ண முடியும். ஒரு ஃபன் வீடியோ கூட ரெடி பண்ண முடியும் இதை வச்சு. வேணும்னா சொல்லுங்கள், நான் இதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா வீடியோ வந்துட்டு ரொம்ப அதிகமாக போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு என்ன டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுறேன். சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணலாம் கண்டிப்பாக பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க, மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டேன், உங்களோட யூடியூப் சேனல் இருந்துச்சுன்னா என்னோட டெலிகிராம் மேலே தெரியுது பாருங்கள். அதுக்கு வந்து எனக்கு வந்து உங்களுடைய ப்ரொமோட் பண்ண உங்கள் சேனலில் வந்து சொல்லுங்கள். ஃப்ரீயாக நான் வந்து என்னோட சேனலை வந்து ஷோ பண்ணுறேன். அது ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் உங்கள் சேனல் வந்து ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எனக்கு எடுத்து அனுப்புங்க. நான் உங்கள் சேனல் வந்து நான் கண்டிப்பாக நான் என்னோட இதில் வந்து நான் போஸ்ட் பண்ணி நான் சும்மா வீடியோ ப்ளே பண்ணுறேன். ஃப்ரீ தான், ஒன்றும் காசுலாம் எதுவும் கிடையாது. பண்ணிங்க. என்னோட இதுவில் வந்து நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணணும்னா ஜாயின் பண்ணிங்க. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கே இருக்கும் பாருங்கள் ஜாயின் பட்டன். பண்ணுறதா இருந்தால் பண்ணிங்க. உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும்னு நான் பண்ணித்தரேன். Okay friends, thank you, tata, bye bye.